S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஜெஸ்ஸி கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பழைய வர்க்க நல்ல ஒரு அருமையான தலைச்ச கிடாரிங்க. ஜெஸ்ஸி மாடு, ரெண்டே பல்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில் ஒரு அழகான காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் தரமான ஒரு கிடாரியாக அமைஞ்சிருக்குங்க. இளம்பாலுக்கு ரொம்ப அருமையான மாடாக இருக்கும். இந்த மாட்டை பொறுத்த அளவில் ரெடி பாலுக்கு மாடு கேட்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். மாட்டோட குவாலிட்டி பாருங்கள், எந்த அளவுக்கு சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது அப்படின்றத. நல்ல தரத்தில் ஒரு அருமையான ஒரு ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ரொம்ப இளம்பொருளான மாடுங்க. அதே மாதிரி மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார் மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள் கேட்டிருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரியோட கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை எடுக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்ற மாதிரியே தெரிவிச்சிருக்காருங்க. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, இளமடி அருமையாக எடுத்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். வீடியோவில் மற்றும் ஒரு கன்று மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. போன சனிக்கிழமை அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஆக்சுவலாக ரெண்டு மாடுமே காலக்கன்றோடு வளமான ஜெஸ்ஸி மாடுகள் தான். நல்ல ஒரு பழைய வர்க்க ஜெஸ்ஸி மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட உடல் அமைப்பும் அவ்வளோ அற்புதமாக அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல கொம்பு அமைப்போடு இருக்குது. இந்த கொம்பு அமைப்பும் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக ஒரு கொம்பு ஏத்தமாகவும் ஒரு கொம்பு இறக்கமாகவும் நல்லா அற்புதமாகவே தாங்க இருக்குது மாடு பார்க்க. ஒரு நாளைக்கு பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். பதிமூணு லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னே சொல்லியிருந்தாருங்க மாட்டின் உரிமையாளர். ஸோ லாங் ட்ராவல் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஜோடி மாடுகளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் வண்டி வாடகை தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க.
மாடுகளும் ரெண்டுமே நல்ல ஒரு பால் வர்க்கமான ஜெர்சி மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆறு பல்லுலேருந்து இப்போ தான் கடைப்பல் முளைச்சு வரதாவே தெரிவிக்கிறாரு. மூன்றாம் நேற்று கன்று மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மொதல் மாடு தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறக்கும். ரெண்டாவது மாடு ஒரு தேர்ட்டீன் ப்ளஸ் கறவை கறக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டு மாடும் ஒரு நாளைக்கு இருபத்தாறு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்க சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு மாடுமே அதாவது கன்று மாடும் சுழி சுத்தமாகவே இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு ஜெர்சி மாடாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ரெண்டு மாடுகளும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ரெண்டு மாடும் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. விருப்பமுள்ள நபர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அவரையே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.